கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீத புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 11வது வசனம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், நீர் என் இரட்டை களைத்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டிலினால் என்னை இடைக்கட்டினீர். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு ஆனந்த களிப்பினாலே உங்களை நிரப்புவார். வேதத்திலே பெரும்பாடு ஸ்திரியை பற்றி வாசிக்கும் பொழுது மருத்துவரால் கைவிடப்பட்ட ஒரு நிலை, தன் வியாதியிலிருந்து விடுதலை பெற முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் அவளுடைய புலம்பலை ஆண்டவராகிய இயேசு ஆனந்த களிப்பாக மாற்றினார். மருத்துவரால் கைவிடப்பட்டு சூழ்நிலையில் இருந்த அந்த பெண்ணை இயேசு கிறிஸ்து பரிபூர்ண சுகத்தை தந்தார், விடுதலையை தந்தார். அவளுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றினார். அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில கூட சில காரியங்கள் கைவிடப்பட்ட நிலையில இருக்கலாம், மனிதர்கள் கைவிடப்பட்டிருக்கலாம். இனி இந்த காரியம் நடக்க வாய்ப்பு இல்லை, இனி முடியாது, என்ன செய்வதென்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு உங்க புலம்பலை ஆனந்த களிப்பாக அவர் மாற பண்ணுவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.